கொண்டா. எல்லாரும் போட்டு கொடுக்க, அதுக்கு போட்டு கொடுக்க நாம என்ன? நான் வாங்க.
50 ரூபாக்கு கோவாஞ்சி மீன் கேட்டிருக்காங்க.
கொண்டா.
அது அவ்வளோ மீனுமே 50 ரூபான்னு தான்.
கொண்டா. நம்மடா தேடு. நான் தெரிஞ்சது வாங்க அக்கா, கொடுக்கல 100 ரூபா தாங்க. கொண்டா கொண்டா. என்ன அப்படி 100 ரூபாய் கணக்கு தான், 50 ரூபா. கொண்டா. 150 ரூபா கொண்டா. எடு, திண்டு போங்க, திண்டு போங்க. எடு போ.
50 ரூபாக்கு பாருங்க பிள்ளை மீன். ஒரு மீன் 50 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
எடு எடு, 50 எடு. ஓகே, எடு. ஒன்று 70 ரூபா கொண்டா.
கொடுங்க 50 ரூபாய்க்கு.
வர வர நீ படிச்சுட்டு 5 எடு, 85 எடு. பெண் அங்கு இல்லை. சூப்பரா இருக்கா. அந்த நேரம் அவரை மயக்கு காணும். ரெண்டு 150, ரெண்டு 150 எடு. வேண்டாம்.
அது எனக்கு தர வேண்டியதானே?
சுறா ரெண்டு 200 போ, ரெண்டு 150 போ. எடு எடுறா எடுறா. இப்படி இப்படி ஒண்ணு அப்படி.
கொடுங்க, அவங்க கேட்காங்க 100 ரூபாய்க்கு.
அப்படியா?
கொடுங்க, டக்குன்னு கொடுங்க, உடனே கொடுங்க.
அவள் வருவாளா? இடமா இடம்.
என்ன இருக்கு?
எங்க அண்ணன் எங்க தம்பி நீ நிமிர்ந்து நட, உனக்கு என்ன குறை?
தொலி எடுக்க கஷ்டம்.
வேற வேண்டாமா? அது 100 ரூபா கொண்டு போறியா? ரெண்டு பாவம் ஏது வயதோ 18. ஆஹா, எல்லாம் 100 அடி, எல்லாம் 100 அடி.
அக்கா இதை வெட்டி தெரியா?
ஏடு 100 அடி. வேற 50 ரூபா.
துப்புவாழை ஒரு மீன் 50 ரூபான்னு தான் கொடுக்காங்க. பெரிய ஒரு துப்புவாழையுமே 50 ரூபான்னு தான் நம்ம மீன்.
வாங்க, என்ன மீன் வேணும்?
நான் வரேன்.
எல்லாம் 100 ரூபா, எல்லாம் 100, 50 ரூபாய்க்கு வேணும். என்ன என்ன வா.
இது அவ்வளோ நவரையுமே 50 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
ஆ சரி சரி.
மூணு மீனுமே 100 ரூபான்னு தான் கொடுத்தாங்க.
மீனை தின்னு பார்த்துட்டுதா இங்க கொண்டா போலாம். நின்னு ஒரு நிமிஷம் நின்னு.
எக்ஸ்ட்ரா பாருங்க, எக்ஸ்ட்ரா மீன் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. 3 மீன் எக்ஸ்ட்ரா போட்டுருக்காங்க.
ஆ அதை போடு. இல்லை நான் துண்டு தருவேன் 100 ரூபாய்க்கு.
இந்த அயல எவ்வளோக்கா?
என்னம்மா? 150 ரூபாய்க்கு கொடுத்த ரெண்டு மீன் 100 ரூபா ஆகிட்டு போ.
இது அவ்வளோ நவர மீனுமே 100 ரூபான்னு தான் நம்ம மீனம்மா கொடுத்துருக்காங்க.
இந்தாம்மா.
இது அவ்வளோமே 100 ரூபா.
ஆமாம், என்ன 150 ரூபா மிளகு என்ன?
குறையாத, அவங்க 100 ரூபாய் வாங்குவாங்க. நேரு
100 ரூபா தான். நீ அங்கேயே தந்ததுனால இல்லைன்னா 100 ரூபாய்க்கு மீன் என்ன? நீ 50
அந்த பேசி போடாண்டான்னு சொல்லு.
சால 50 ரூபா 10க்கா. கண்ணங்குழு சால 50 ரூபாக்கா. வாக்கா.
அவங்க பேச போடாம போடுங்க.
150 ரூபா நிறைய வச்சேன். என்னம்மா, நான் திண்டல் திண்டு வந்ததுனால என்ன 150 ரூபா.
இது அவ்வளோ மீனுமே 150 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
சால 50 வா.
நாங்க எனக்கு 100 ரூபாய் தாங்க.
கண்ணங்குழு சால 50.
என்ன 50 ரூபாயில தந்துடும்மா போட்டு.
வீட்டுல இருந்தா கொண்டு வர, நீங்க தரதை வாங்கி நான் உள்ள போட்டு எடுத்தாரேன்.
ஏம்மா
அயில மீன் பாருங்க, இது அவ்வளோமே 100 ரூவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
சூப்பர் சால 50 ரூபா 10க்கா, வாக்கா.
எடு, எடு, எடு. ஓ, தின்னு கொண்டா. 100 ரூபா போடு மோள.
ஒரு மீனுமே 100 ரூவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
50 ரூபாய்க்கு பாருங்க, இவ்வளோ நவர மீன் கொடுத்துருக்காங்க.
50, கொலுசால 50. சால 50 ரூபா 10. கொலுசால வாக்கா. கொலுசால 50 ரூபா. கண்ணங்கொலுசால 50.
இது அவ்வளோமே 50 ரூபா.
சால 50 ரூபா 10.
யார் கேட்டா எல்லாம் 100 எடு, எல்லாம் 100 எடு. இது 100 ரூபா.
நவர மீன் 100 ரூபா கேட்டிருக்காங்க. நம்ம மீனம்மா பாருங்க, 100 ரூபாய்க்கு நவர மீன் கொடுத்துருக்காங்க. கொலுசால மீன் 50 ரூபா கேட்டிருக்காங்க.
40 ரூபா.
40 ரூபா. இது அவ்வளோ மீனுமே 40 ரூபான்னு தான் நம்ம மீனம்மா கொடுத்துருக்காங்க.
250. 500.
ரெண்டு அடவா மீனுமே 250.
ரெண்டு 200 ரூபா.
50 ரூபா, 50 ரூபா. கண்ணங்கொலுசால அவ்வளோ 50 ரூபா.
ஒரு மீன் எக்ஸ்ட்ரா வச்சு தான் கொடுத்துருக்காங்க.
ஒரு மீன் 500 ரூபா மீன் 250.
சால 50 ரூபா 10 எடு, சால
250 ரூபா தான்.
கிடையாது.
கோவாஞ்சி மீன் இது அவ்வளோ 100 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
100 ரூபா போடுங்க.
சரியா? இது அவ்வளோ கோவாஞ்சி மீன் 100 ரூபான்னு தான் கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு மீன் எக்ஸ்ட்ரா.
போதுமா, சந்தோஷம் சந்தோஷம். அண்ணே, யாருகிட்ட பார்த்தாலும் நம்ம நம்ம உங்களுக்கு
பாருங்க, இது அவ்வளோ கனவாவுமே 100 ரூபான்னு தான் நம்ம மீனம்மா கொடுத்துருக்காங்க.
இருக்கட்டும், இருக்கட்டும்,
இது அவ்வளோ கனவாவுமே 100 ரூபான்னு தான் நம்ம மீனம்மா கொடுத்துருக்காங்க. கனவா மீன் இது அவ்வளோமே 100 ரூபா தான்.
எல்லாம் 100.
எக்ஸ்ட்ராவும் ரெண்டு மீன் போட்டு தான்.
வேற மீன் வேணுமா?